வளம் யாவும் தந்திடுவாய் வைஸ்ரவனே போற்றி, தனந்தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவிலா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, உறைந்திடுவாய் நீங்கே உத்தமனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எமை மகிழ்விப்பாய் போற்றி, பொங்கிடம் நலமையாவும் உன்னருளே போற்றி, தங்கட செய்வாய் செல்வோம் போற்றினோம் போற்றி போற்றி கோ போற்றினோம் போற்றி போற்றி. குபேர துதியுடன் ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? உங்களோட ஃபாலோஅப்புக்கும் உங்களோட வாழ்த்துகளுக்கும் ஆனந்த கோடி நன்றி. தொடர்ந்து எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க. மிக விரைவில் எல்லா வளமும் எல்லா நலமும் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறங்காட்டிக்கு தான் செல்வத்தின் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பதிவுமே நம்மளோட டாக்டர் ஸ்டார் ஆனந்தராம் அப்படிங்கிற சேனலில் நாங்கள் பதிவு வச்சுக்கிட்டு இருக்கோம். இது மன நம்பிக்கையை கொடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து அதன் மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்தவராய் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தையுமே நம்மளோட பதிவில் பதிவு வச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு ரகசியத்தை பதிய வைக்க போகிறோம். அந்த ரகசியம் என்ன அப்படின்னா குபேர கிரிவலம். ஆம், குபேர கிரிவலம் என்று ஆண்டுக்கு ஒரு முறை திருவண்ணாமலையில் குபேரலிங்கத்தில் தொடங்கி குபேரலிங்கத்தில் முடியக்கூடிய ஒரு குபேர கிரிவலம் என்கிற பெயரில் செயல்பட்டு இருக்கக்கூடிய ரகசிய முறை. இந்த குபேர கிரிவலத்தை பற்றியான பதிவுகளைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பதிய வைக்கிறோம். குபேரப்பட்டினத்தில் இருந்து கார்த்திகை மாதம் தேய்பிறை பிரதோஷத்திற்கு குபேரன் திருநா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வந்து வணங்கி கிரிவலம் சென்று வருகிறார். அதற்கு பிறகு அங்கே இருந்து திருப்பதி செல்கிறார் என்கின்ற ஐதீகமும் நம்பிக்கையும் நம் மக்களிடையே இருக்கின்றது. கடந்த பத்து ஆண்டு காலமாக மிக சிறப்பாக இந்த குபேர கிரிவலம் நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த ஆண்டு நாம் நம் பணவளக்கலையின் சார்பாக இதை பல பேர்களுக்கும் பதிவாய் பதிய வைத்து அனைவரையும் அருணாச்சலேஸ்வரரின் ஆசீர்வாதத்தையும் குபேரனின் ஆசீர்வாதத்தையும் செல்வத்தின் அதிபதியான குபேரனின் வழிகாட்டுதலுடன் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. இந்த குபேர கிரிவலம் என்பது வர இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இந்த நாளில் நாம் நேரடியாக அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியின் அபிஷேகத்தை மனதார அங்கே இருந்து முழுமையாக பார்த்துவிட்டு அதற்கு அப்புறம் நேரடியாக குபேரலிங்கத்திற்கு வந்து குபேரலிங்கத்தில் உங்களுடைய பிரார்த்தனை, நந்திகட்டையும் உங்களோட முழு பிரார்த்தனை வைத்துவிட்டு அதற்கப்புறம் குபேரலிங்கத்திற்கு வந்து உங்களோட பிரார்த்தனை என்ன வேண்டுதல் நிறைவேறணும், செல்வம் சம்பந்தப்பட்ட வேண்டுதலை மனதார நினைத்து கொண்டு குபேரலிங்கத்தில் கிரிவலத்தை தொடங்கி குபேரலிங்கத்திலேயே கிரிவலம் முடித்து நேரடியாக உங்கள் வீட்டுக்கு திரும்பி வர வேண்டும். இடையில் எந்த கோயிலுக்கும் செல்லக்கூடாது என்பதுதான் ஐதீகமே. இந்த குபேர கிரிவலத்தில் இன்னும் சில முக்கியமான விஷயங்களை நாங்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த விஷயத்தையும் சேர்த்து செய்வதன் மூலமாக உங்களின் பாவங்கள், தோஷங்கள், கர்மாக்களும் அழியும் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய ரகசியமே. இந்த குபேர கிரிவலத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம், அரை கிலோ நவதானியங்களும் அரை கிலோ டைமண்ட் கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை, சீனின்னு சொல்லக்கூடிய நாட்டு சர்க்கரை, இந்த நாட்டு சர்க்கரையையும் அரை கிலோ நவதானியத்தையும் வாங்கி நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். குபேரலிங்கத்தில் மனதார உங்களோட வேண்டுதலை பிரார்த்தித்து விட்டு அந்த நவதானியத்தையும் அந்த கரும்பு சர்க்கரையையும் உங் கிரிவல பாதையில் ரைட் சைடில் ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது சுமாராக இருபத்தி ஏழு இடத்துல தூவிக்கிட்டே வாங்க. அவ்வாறு தூவும் போது இது சிறு சிறு உயிரினங்கள் எல்லாம் உண்பதின் மூலமாக நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பலவிதமான பாவங்களும் தோஷங்களும் அழிந்துவிடும் என்பது ஒரு ஐதீகம். பிறர் உயிருக்கு உணவளிப்பதே மிகப்பெரிய செல்வ வளம்தான். இதைத்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரான வள்ளல் பெருமானும் கூறியுள்ளார். ஜீவகாருண்யமே மோட்சத்தின் வழிபாடு. மோட்சம் அடைவதற்கே ஜீவகாருண்யம் என்பது போல செல்வத்தை, செல்வ அதிர்வலைகளை ஈர்ப்பதற்கும் ஜீவகாருண்யமே மிக முக்கியமான வழிமுறை. ஆகவே அந்த வழிமுறையையும் பின்பற்றுங்கள். மஞ்ச கலர் மேலாடையை அணிந்து கிரிவலம் வருவது என்பது அதிர்வலைகளை மிக அதிகமாக ஏற்படுத்திவிடும். அந்த சமயத்தில் உங்கள் மனதில் ஏதோ ஒரு சங்கல்பமும் அல்லது ஏதோ ஒரு மந்திரமும் மட்டுமே தொடர்ந்து த ஜபித்து கொண்டே வாருங்கள். அவ்வாறு ஜபித்து கொண்டு வரும்போது அது மனதின் திறனை மேம்படுத்தி அந்த மனதின் திறனின் மூலமாக உங்கள் மனது ஆழ் மனதுடன் தொடர்பு கொண்டு இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களின் வேண்டுதலை நிறைவேற்றி தரும். இந்த குபேர கிரிவலம் என்பது இதற்காகத்தான். குபேரன் என்பவன் செல்வத்தின் அதிபதி. அந்த செல்வத்தின் அதிபதி வேண்டுமென்றால் நாம் செய்யும் செயலில் நாம் சரணாகதியாகி செயல்பட வேண்டும். அவ்வாறு நீங்கள் செல்லும் செய்யும் செயலில் சரணாகதி ஆகி செல்வத்தின் அதிபதியான குபேரனை மனதார நினைத்து பல கோடி சித்தர்கள் இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் அகர்ஷண சக்தியுடன் நீங்கள் செல்லும் பொழுது உங்கள் வாழ்வில் பாசிட்டிவான மாற்றம் ஏற்படும். அதன் மூலமாக எல்லா வளமும் ஏற்படும் என்பதுதான் இதோட சிறப்பே.
இதில் இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த குபேர கிரிவலம் தொடங்குகிறது. சரியாக ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்த கிரிவலம் தொடங்குகிறது. நாங்கள் எங்கள் பணவளக்கலையின் சார்பாக குபேர கிரிவல யாத்திரை என்கிற ஒரு யாத்திரையையும் இதன் மூலமாக ஏற்பாடு செய்து உள்ளோம். இந்த குபேர கிரிவல யாத்திரையில் நாங்கள் கோவையிலிருந்து ஆரம்பிக்கின்றோம். முதலாக திருநாவலூர் சென்று சுக்கிர பரிகாரம் செய்து சுக்கரின் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கின்றோம். அதற்கு பிறகு ஆதி திருவரங்கம், இதுதான் முதல் முதலாக உருவான கோயில் என்ற ஐதீகமும் இருக்கின்றது. ஸ்ரீ ஸ்ரீரங்கத்திற்கு முந்தைய கோயில் இந்த ஆதி திருவரங்கம். அந்த ஆதி திருவரங்கம் போய் அங்கே லட்சுமி கடாட்சம் நிறைந்த கோயிலை சென்று பார்த்த பிறகு அதற்கப்புறம் நாம் திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய மகாகவி பாரதியாரின் குரு குருவின் ஜீவசமாதியில் தியானம் செய்துவிட்டு நேராக திருவண்ணாமலை வருகிறோம். திருவண்ணாமலையில் ஒரு குபேர பூஜை செய்துவிட்டு அங்கு இடைக்காடரின் ஜீவசமாதியை முன் மனதார தியானம் செய்த பிறகு குபேர லிங்கத்தில் குபேர கிரிவலம் ஆரம்பித்து குபேர கிரிவலத்திலேயே முடியக்கூடிய ஒரு நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். விருப்பம் உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு நீங்களும் இந்த குபேர கிரிவல யாத்திரையில் கலந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் எல்லா நலமும் அந்த சுக்கரின் ஆசீர்வாதமும் ஆதி திருவரங்கத்தின் ஆசீர்வாதமும் எல்லாம் வல்ல நமசிவாயம் அருணாச்சலேஸ்வரன் ஆசீர்வாதமும் குபேர கிரிவலத்தின் மூலமாக குபேர அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி உங்கள் தொழிலில் எல்லா வளமும் எல்லா நலமும் கொண்டு வந்து நேர்மையாக நியாயமாக தொடர் முயற்சியையும் தொடர் பயிற்சியையும் நீங்கள் செய்து கொண்டே இருந்தால் உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் எல்லா நலமும் ஏற்படும் என்பது உண்மை. இதில் சுமாராக நாங்கள் நூறு நபர்கள் கலந்து கொள்கின்றோம். இந்த நூறு நபர்களின் கூட்டு பிரார்த்தனையே மிகப்பெரிய வைப்ரேஷன் ஏற்படுத்தி தரும். திருவண்ணாமலை என்பது இயல்பாகவே அதிக அளவு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அங்கு குபேரனின் மனநிலையத்தில் செயல்படும் பொழுது பெரிய செல்வந்தர்களாய் வருவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் நமக்கு இருக்கின்றது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆன்மீகம் என்றாலும் சரி, அறிவியல் என்றாலும் சரி, அதற்கு திருவள்ளுவர் ஐயா சொன்ன எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்வார்கள். நீங்கள் உங்களது மெய்ப்பொருளை காண்பதற்கு இந்த யாத்திரை பயனுள்ளதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இதை பல்வேறு நபர்களால் எங்களுக்கு கரு செய்திகளாக வந்ததை உங்களுக்கு திறன்பட உங்களுக்கு சொல்லியுள்ளோம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற வேண்டும். வாழ்க பணமுடன், வளர்க பணமுடன். நன்றி.